أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. صلى الله
صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل وسلم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا وبالإسلام دينا بمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا بمحيي الدين عبد القادر جيلاني شيخا ومرشدا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான் அல்லாஹ் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் ஹாத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் இருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தகையர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. ஆமீன்.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மேலான கருணையினால், அவனுடைய கருணை நம் மீதும் நம் பெற்றோர்கள் மீதும், மனைவி மக்கள், உற்றார் உறவினர்கள், சகோதரர்கள் சகோதரிகள், கடல் கடந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள், உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்கள் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய கருணையினால் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹங்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் வானடி வாழையாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல்வானாக. உலகில் எங்கெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் பரிபூர்ண ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களுக்காக யாரெல்லாம் பணிவிடை செய்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் ஆஃபியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, சென்ற இரண்டு நாட்களுக்கு முன்பால் நாமெல்லாம் வைத்த நோன்பை ரப்புல் ஆலமீன் கபூலாக்கி தந்தருவானாக. அந்த நோன்பின் மூலமாக முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதை மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுக்கு இணங்க ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள்வானாக. அதுபோல பல முஹர்ரம் மாதத்தை சந்திக்கும் பாக்கியத்தையும் அதுபோல தாசுஆ ஆஷூராவுடைய நாளை சந்திக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் மனைவி மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, சென்ற வாரம் நாம் சொன்னோம், முஹர்ரம் மாதம் ஒரு பாக்கியமான மாதம். அந்த மாதத்தில் ஆஷூராவுடைய நாள் பல காரியங்களை நமக்கு நினைவூட்டப்படுகிறது, ஞாபகப்படுத்தப்படுகிறது, ஞாபகம் வருகிறது என்பதையெல்லாம் நாம் சொன்னோம். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது ஈமான் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனிதன் சுவனவாசியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு ஈமான் இருக்க வேண்டும்.
சஹாபியா ஆக வேண்டும் என்று சொன்னால் சர்தாரி ஆலம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு கண்டிருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் பார்த்தவங்கள் எல்லாம் முஸ்லீமா இருக்க முடியாது. ஈமான் கொண்டு நபிகளாரை யார் பார்த்தார்களோ, நபிகளாரை பார்த்து யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களெல்லாம் சஹாபித்துவத்தை, சஹாபாக்கள் என்ற அந்தஸ்தை பெறுகிறார்கள். அப்ப சஹாபித்துவத்தை எல்லோரும் அடைந்து விட முடியாது. அதுபோல ஈமானின் பாக்கியம் எல்லோருக்கும் கிடைத்து விட முடியாது. ஈமான் எல்லோருக்கும் கிடைத்து விட முடியாது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு ஈமானின் பாக்கியத்தை வழங்குகிறான். சஹாபித்துவத்தை அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு சஹாபித்துவத்தை அல்லாஹ் வழங்குகிறான். ஹசாயிசுல் குப்ரா என்ற கிதாபில் இமாம் சீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு செய்தியை பதிவு செய்வாங்க. கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்தேன், நபியினுடைய காலத்தில் வாழ்ந்த நான் தௌராத்தை படித்து நல்ல தெரிந்தவன், நான் தௌராத் முழுக்க படித்தவன் நான். ஒரு கட்டத்தில் என் தந்தை சொன்னார், என் அருமை மகனே, தௌராத்தினுடைய இந்த வேதத்தில் இன்னென்ன பகுதிகளை நீ எக்காரணத்தை கொண்டும் எப்பொழுது நீ பார்த்து விடாதே என்று சொன்னார். தௌராத் வேதம் இருக்கு இல்லையா, குர்ஆன் வேதம் மாதிரி தௌராத் வேதம். அந்த தௌராத் வேதத்தை நான் நல்லா படிச்சவன். அப்படி படிச்ச நான் என்னிடத்தில் என் தந்தை சொன்னார், என் அன்பு மகனே, தௌராத்தில் இன்னென்ன பகுதிகளை நீ எக்காரணத்தை கொண்டு பார்த்திடக்கூடாது, அதை படிச்சிடக்கூடாது அப்படி என் தந்தை தடை போட்டிருந்தார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலம், அதற்கெல்லாம் பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பின்னாடி, சித்தீக்குல் அக்பருடைய ஆட்சி காலம் அவர்களுக்கு மறைந்ததுக்கு பின்னாடி, சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம். அந்த காலத்தில் ஒரு நாள் என் தந்தை வஃபாத்திற்கு பிறகு தௌராத்தினுடைய வேத பகுதியில், வேதத்தில் இன்னென்ன பகுதியை பார்க்கக்கூடாது என்று என் தந்தை சொன்னாரு. அப்படி என்னத்தான் இருக்கிறது? பொதுவாகவே ஒரு மனிதன் இங்க போகாதன்னு சொன்னாதான் போவான், அப்படிதானே? பார்க்காதன்னு சொன்னாதான் பார்ப்பான். இது இயல்பு. ஏய் அங்க மட்டும் போயிடாத, நம்ம மறைஞ்சவொடனே அங்க என்னத்தான் இருக்கு பார்த்துருவான். அப்ப அதனால் வரைக்கும் தன்னை தற்காத்துக் கொண்ட கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு ஆட்சி காலம் தந்தை தடை செய்த அந்த பகுதியை என்னத்தான் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு அந்த தௌராத்தினுடைய எந்தெந்த பகுதியிலெல்லாம் தன் தந்தை தடை செய்தாரோ அந்த பகுதியை பார்க்கிறார். சுபஹானல்லாஹ், ஆச்சரியப்படுகிறார் அந்த கஅப் ரலியல்லாஹு. அந்தந்த பகுதியில சுபஹானல்லாஹ் எந்த இடத்திலெல்லாம் தன் தந்தை தடை செய்தாரோ அந்த இடத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுத்துவத்தையும் கொள் சொல்லப்பட்ட செய்தி. யார் அந்த முஹம்மது? எங்கே பிறப்பார்? எப்படி இருப்பார்? அவருடைய குணம் என்ன? அவருடைய குலம் என்ன? கோத்திரம் என்ன? அவருடைய அந்தஸ்து என்ன? எங்கே ஹிஜ்ரத்திற்கு செல்வார்? எப்பொழுது போவார்? எங்கே தங்குவார்? எப்படி இருப்பார்? அவருடைய குணங்கள் எல்லாம் அத்தனையும் சொல்லப்பட்டிருந்துச்சு.
விட்ட பிறகுதான் நம்ம யோசிப்பா, விட்டுட்டோமே. எதையும் அப்படித்தானே, இருக்கும் போது மகிமை தெரியாது, வச்சிருக்கும் போது மகிமை தெரியாது, விட்ட பிறகுதான் தெரியும் இவருடைய தன்மை, இவருடைய குணம், இவருடைய எல்லா விஷயமும். அப்ப நினைச்சானா, சுபஹானல்லாஹ், அன்னைக்கு திறந்து பார்த்திருக்க மாட்டோமா? வாப்ப தடை செய்திருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் அத்தனையும் இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்தில் நம்ம பார்க்காம விட்டுட்டோமே, ஒரு கால் வாப்ப இதுக்காண்டித்தான் நம்ம என்ன செய்தாரு, தடை செய்துட்டாரோ அப்படிங்கிற அடிப்படையில் நேரா வந்து சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுடைய கரம் பற்றி இஸ்லாத்தை தழுவினார். அப்ப சொன்னாரா, யா அமீரல் முஃமினீன், ஜனாதிபதி அவர்களே, என் தந்தை எனக்கு தடை செய்தார். நான் அன்று பார்த்திருந்தால் நபிகளாரின் கரம் பற்றி இஸ்லாத்தை தழுவிருப்பேன். நபிகளாரின் கரம் பற்றி இஸ்லாமை தழுவிருப்பேன் மாத்திரமல்ல, சஹாபித்துவத்தை அடைந்திருப்பேன். அங்கதானே பாக்கியம். சஹாபாக்கள் சஹாபிகள் என்று சொல்லும் தன்மை, அந்த வாக்கியம் எனக்கு இல்லாமல் ஆகிவிட்டது. எனவே அருமையான சங்கைமிக்கவர்களே, எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், சஹாபித்துவம் என்பது மிக பெரும் ஒரு பாக்கியம், எல்லோருக்கும் கிடைத்து விடாது. எனவே அதுபோன்றுதான் அதையெல்லாம் விட தாண்டி ஈமானின் பாக்கியம் மிக பெரும் ஒரு பாக்கியம். சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்ட காலம், ஷஹீதாக்கப்பட்ட நேரம், தலை துண்டா அறுக்கப்பட்ட அந்த புனிதமிக்க பாக்கியமான அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலெல்லாம் முத்தமிட்டார்களோ அந்த உதட்டெல்லாம் உதட்டெல்லாம் முகமெல்லாம் ரத்தம். கொன்றவர்கள் யாருங்க? யாருங்க? கூஃபாவாசின்னு சொல்லக்கூடாது, முஸ்லிம். அப்படித்தானே? ஆட்சிக்காக வேண்டியும் பதவிக்காக வேண்டியும் பட்டத்திற்காக வேண்டியும் எடுத்த சபதத்தை, பிடிவாதத்தனத்தை அந்த கொலை நேரத்தில், கொலை செய்யக்கூடிய நேரத்திலும் கூட அப்படித்தானே? யாருக்கும் அப்படித்தானே? ஒரு பிடிவாதம் வந்துட்டா அவன் பேச மாட்டான். பிடிவாதம் வந்துட்டால் செய்த காரியத்தை நிலைநாட்டியே தீருவான். பிடிவாதத்தின் காரணத்தாலும் பதவியின் காரணத்தாலும் அந்த நேரத்திலும் கூட ஒருத்தன் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலே ஏறி நின்று அறுப்பதற்கு அவன் பயந்தான். கிட்ட நின்னவன் சொன்ன, மேலே ஏறி உட்கார்ந்துட்டு என்னப்பா நீ அறுக்க யோசிக்கிற? கத்தியை தன்னுடைய வாளை தரையில் குத்தி கொண்டு இருந்தான் அவன். சினான் என்று சொல்லக்கூடியவன் குத்திக்கிட்டே இருந்தான். அப்ப இந்த கிட்ட நின்னவன் தூண்டி விட்டான். சொல்லுவோம் இல்லையா, சாவி கொடுக்கிற மாதிரி எரியிற இலக்குல எண்ணெய் ஏத்துற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, என்ன மேலே ஏறி உட்கார்ந்துக்கிட்டு யோசிக்கிற? சங்கியமிக்கவர்களே, கடைசி அறுக்கப்பட்டுச்சு.
சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய புனிதமான அந்த பாக்கியம் நிறைந்த அந்த பூமான் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டு தலையில் தடவி கொடுத்து கஷ்டத்திற்கெல்லாம் சிரமத்திற்கெல்லாம் சிக்கலான நேரத்திலும் கூட இந்த உலகத்திற்கு பயன்படுத்தாத ஒப்பற்ற நாயகம் தன் மகனான தன்னுடைய பிள்ளை பேர பிள்ளை ஷஹீதாக்கப்படுவார் என்பதையும் கூட முன்பறிந்த ஒப்பற்ற நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீதை விட்டு மார்க்க துவா செய்திருக்கலாம் இல்லையா? எல்லாம் என் பிள்ளை இப்படி கொலை செய்யப்படக்கூடாது என்று துவாவை பயன்படுத்தியிருக்கலாம் அல்லவா? பயன்படுத்தாத ஒப்பற்ற நாயகத்தினுடைய அந்த பேர குழந்தை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தலை கொண்டு வரப்படுகிறது. ஒரு இடத்துல தங்குறாங்க. தங்கிய நேரத்தில் ஒரு யூதர் அந்த குழந்தை அந்த தலையை பார்க்கிறார். ஒரு யூதர் அந்த தலையை பார்க்கிறார். தட்டில வச்சு அந்த தலையை வைக்கப்பட்டு இருக்கிறது. படைசூழல் வருகிறார்கள், தங்குகிறார்கள், ஒரு இடத்துல அமைந்திருக்கிறாங்க. ஒரு யூதர் அந்த தலையை பார்க்கிறார். பார்த்த உடனே தலையை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். கேட்டாரு சுற்றி இருந்த அந்த தோழர்களிடத்தில், இது யாரோட தலைப்பான்னு கேட்டார். என்ன இப்படி வச்சிருக்கிறீங்களே, தாம்பள தட்டில் வச்சிருக்கிறீங்களே, அந்த தலை மின்னி கொண்டல்லவா இருக்கிறது, அந்த மின்னும் காட்சி என் கண்களுக்கு தெரிகிறது. அவர் சொன்ன வார்த்தை, தலை மின்னிக் கொண்டிருக்கிறது. ஒரு யூதர் மின்னிக் கொண்டிருக்கிறது, மின்னும் காட்சி எனக்கு தெரிகிறது அப்படின்னு சொன்னாங்க. யாருடைய தலை? அந்த கூட்டத்தினர்கள் சொன்னார்கள், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இமாம் ஹுசைனா? நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி. அந்த யூதர் கேட்ட கேள்வி, உலகத்தின் ஜோதி ஒப்பற்ற நாயகத்தினுடைய பேர குழந்தை குழந்தையினுடைய தலையா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா. அப்ப சொன்னாராம், இந்த தலை கூட நீங்க விட்டு வைக்கலையா? நான் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய எழுபதாவது தலைமுறை சார்ந்தவன். அவங்க சொல்றாங்க, அது யூதர் சொல்லுகிறார், நான் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பாரம்பரியத்தில் எழுபதாவது தலைமுறையை சார்ந்தவர். ஆனால் என்னை யூதர்களாகிய அந்த மக்கள் என்னை எவ்வளவு கண்ணியப்படுத்துறாங்க தெரியுமான்னு கேட்டாராம். என்னை எவ்வளவு கண்ணியப்படுத்துறாங்க தெரியுமா? எவ்வளவு அந்தஸ்து வச்சிருக்காங்க தெரியுமா? ஆனால் நீங்கள் முஸ்லிமாக இருந்து முஃமினா என்று சொல்லிக்கொண்டு இந்த உலகத்தில் ஜோதியை அதாவது அணைக்க விடாமல் பாதுகாத்த தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒப்பற்ற நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரம்பரியத்தினுடைய அந்த பேர குழந்தையோ அல்லவா நீங்கள் கொன்று விட்டீர்கள். என்ன என்னை பாதுகாக்கிறான், என்ன கண்ணியப்படுத்துறான் என் மதத்தை சார்ந்தவன், நீங்க இப்படி அநியாயமா கொலை செய்து விட்டீர்களே என்று சொல்லிட்டு அந்த தலையை பார்த்து கொண்டே அந்த யூதருடைய அந்த பாதிரியார் சொன்னாராம், எழுபதாவது தலைமுறை தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய பாரம்பரியத்தை சார்ந்தவர் சொன்னாராம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்.
என்ன ஆச்சரியப்பட்டான். அப்ப சொல்லிட்டு சொன்னாராம், என்னை மாற்றுவதற்கு எத்தனையோ ஈமான் கொண்டவர்கள் முஸ்லிம்கள் நினைத்து நினைத்து என் வாசலில் மிதித்தவர்கள் என்னை எப்படியாவது மாத்திரலாம் நினைச்சாங்க, ஈமான் கொள்ள வச்சிடலாம் நினைச்சாங்க. ஆனா யாரும் சாதிக்க முடியாத, என்னை ஈமான் பக்கம் திருப்ப முடியாதவர்கள் எல்லாம் திருப்ப முடியாதவர்கள் தோல்வியுற்று போனார்கள். ஆனால் இந்த பாக்கியம் நிறைந்த இந்த தலை ஒரு கண பொழுதில் பொழுதில் என்னை ஈமான் கொள்ள வைத்தது என்று சொன்னாராம் அந்த பாதிரியார். சங்கிமிக்கவர்களே, ஒப்பற்ற நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர குழந்தை வஃபாத்திற்கு பிறகு கூட கல்வை திருப்பியவர்கள் நல்லவர்கள். அதனால தான் சொல்ற, ஈமான் என்பது மிக பெரும் ஒரு பாக்கியம், சஹாபித்துவம் என்பது மிக பெரும் ஒரு பாக்கியம். ஈமான் கிடைத்தது அந்த தலையை பார்த்து என்று பெருமக்களான சாலிஹீன்கள் சொல்வார்கள். அல்லாமா இஸ்மாயில் ஹக்கில் பர்சூர் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், சமர்கந்துக்கு ஒரு பெண்மணி வந்தாங்க. சமர்கந்துக்கு ஒரு பெண்மணி வந்து ரொம்ப ஏழ்மையான பெண்மணி, வறுமையில வாடக்கூடிய அந்த பெண்மணி, வறுமையில் வாடிய அந்த பெண்மணி ஊரினுடைய நாட்டாமை இடத்தில் சென்று, தலைவரிடத்தில் சென்று சொல்லுவோம் இல்லையா, போ அங்க போ போயிடலாம், யார் வந்தாலும் செய்தி பள்ளிக்கு போ வசூல் பண்ணிடலாம்னு சொல்லுவாங்க. அப்படிதான் தர்கால இருந்து கூட சொல்லிவிடப்படும், போ அங்க வந்து போ வசூல் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அல்லாஹ்வுடைய கரங்களை கொடுக்கும் கரங்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானா. சேது பள்ளிக்கு போனா அங்க யாராவது வசூல் பண்ணி தந்துருவாங்க, நிர்வாகிகள் கூட சேர்ந்து தந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நல்ல பேர், அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹ். சங்கேமிக்கவர்களே, அவ சமர்கந்துக்கு வந்த அந்த பெண்மணி குழந்தைகளோடு வந்து ஊரினுடைய நாட்டாமை எடுத்து சென்று, நான் ரொம்ப ஏழ்மைப்பட்ட பெண், எனக்கு உதவி செய்யுங்க, நாலு பெண் மக்கள் இருக்கிறார்கள், எனக்கு உதவி செய்யுங்க, பசி பட்டினியோடு வறுமையோடு வாழ்கிறேன் என்று சொன்னால் அந்த பெண்மணி. அவர் கேட்டாரு, நீ யாருமான்னு கேட்டார். நான் அலவி குடும்ப குடும்பத்தை சார்ந்தவர், அலவியா குடும்பத்தை சார்ந்தவர், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாரம்பரியத்தை சார்ந்தவர், அலி ரலியல்லாஹுடைய பாரம்பரியத்தை சார்ந்தவர். அஹ்லு பைத்துங்கிறது ரெண்டு விதம். ஒன்று, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சேர்ந்து பாரம்பரியம் வந்தவர்கள் அஹ்லு பைத்துகள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேறு திருமணம் செய்து அதன் மூலமாக பிறக்கப்பட்டவர்களும் குடும்பத்தை அஹ்லு பைத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு தனி பேர் உண்டு, அலவியா அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அந்த அம்மா சொல்லிச்சு, அலி ரலியல்லாஹு பாரம்பரியத்தை சார்ந்த அஹ்லு பைத்தில் உள்ளவர் அப்படின்னு நம்ம நம்ம சொல்லிச்சு. அப்ப அவர் கேட்டாரு, அலக பிபையினத்தின் அன்னக அன்னகி அலா அதாவது அலா அலவியா, இங்க பாரு, நீ அலவியா குடும்பத்தை சார்ந்தவங்கிறது என்ன ஆதாரம்? அலகி பிபையினத்துன் அலா அன்னகி அலவியத்துன், நீ அலவியா குடும்பத்தை சார்ந்தவங்கிறதுக்கு என்ன ஆதாரம் ஏதாவது இருக்குதா? கேட்போம் இல்லையா நம்ம? அது மாதிரி அவர் கேட்டார். வந்தம்மா சொல்லிச்சு, நான் வெளியூர் வாசி, வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கேன், என்னை தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது, நான் யார்கிட்ட போய் சொல்றது, நான் உண்மையை சொல்றேன், நீங்க நம்பலையா? இல்லம்மா நம்ப முடியாது, நீ வேற எங்கேயாவது போய் கேளு அப்படின்னு இவரு விரட்டி விட்டாரு. அப்படியே ஊர் அது அப்படியே வந்து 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 கடைசியில் ஒரு மஜூசி, ஒரு நெருப்பு வணங்கி வீட்டுக்கு வந்துச்சு. அந்த நெருப்பு வணங்கி யாருன்னு சொன்னா, அந்த நெருப்பு அந்த அந்த சமூகத்துல அந்த கூட்டத்திற்கு தலைவர், அந்த கூட்டத்திற்கு அவர் தலைவர். அப்ப அவர்கிட்ட போய் சொல்லிச்சு, எங்க நான் வந்து ஊருலேருந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, நான் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய பாரம்பரியத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி. அப்படியாம்மா, நீ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரம்பரியத்தை, அதாவது அலவியா குடும்பத்தை சேர்ந்தவங்களா, வாமா உள்ள வாமான்னு சொல்லி அந்த அம்மாவை இவர் கண்ணியப்படுத்தி இந்த இரவு ஆயிடுச்சுமா இங்கேயே தங்கி உனக்கு எல்லா விதமான ஏற்பாடு செய்யறேன் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த அம்மாவுக்கு உண்டான அத்தனை ஏற்பாடும் அந்த மஜூசி நெருப்பு வணங்கிகள் செய்தார் செய்தார். இப்படி இருக்க அந்த இரவு அந்த அலவியா குடும்பத்தை சார்ந்த பெண்மணி மஜூசி நெருப்பு வணங்கி வீட்டில தங்குறார். அந்த இரவுல இந்த ஊருடைய சமர்கந்தினுடைய ஊரின் நாட்டாமை தலைவர் ஒரு கனவு ஒன்று பார்க்கிறார். மஹ்ஷர் மைதானம் ஏற்பட்டு விட்டது, எல்லா மக்களும் ஓடுகிறார்கள். மறுமை நாள், அந்த மறுமை நாள்ல மக்கள் அத்தனை பேர்களும் அங்கும் இங்குமாக ஓடுகிறார்கள். இவரும் ஓடுகிறார். ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு இடத்தில் பார்க்கிறார், அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு கொடி ஒன்று வச்சிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் தான் ஒரு கொடி வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கவனமா கேட்கணும். ரசூல் தான் ஒரு கொடி வச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எங்க நிக்கிறாங்கன்னா ஒரு மிக பெரும் ஒரு மாளிகைக்கு பக்கத்துல நிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். இவர் ஓடி போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நின்று சலாம் சொல்லிட்டு, யா ரசூலல்லாஹ் லிமன் ஹாதல் கஸ்ர், இந்த கோட்டை யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கன்னா, லி முஃமினும் முவஹிதுன், உண்மையான சத்தியமான முஃமினுக்கு சொந்தம் இந்த கோட்டை. யாருக்கு? அல்லாஹ் நமக்கு சொர்க்கவாசியான அல்லாஹ் நம்மை வாழ செய்வானா. லி முஃமினும் முவஹிதுன், உண்மையான சத்தியமான ஒரு முஃமினுக்கு சொந்தமான கோட்டை, சொந்தமானவருக்கு தான் இந்த கோட்டைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இவ இவர் சொல்றாரு, யார சொல்ற? அன முஸ்லிமுன் முவஹிதுன், நான் ஒரு உண்மையான முஸ்லிம் என்று அவர் சொன்னார். யார்கிட்ட சொல்றாரு? ரசூலுல்லாஹ். எங்க சொல்றாரு? கனவுல சொல்றாரு. யா ரசூலல்லாஹ், நானும் ஒரு முஃமின் தானே, நானும் ஒரு முஸ்லிம் தானே, எனக்கு இந்த கோட்டை கிடைக்குமா? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இவர் சொன்ன, நானும் ஒரு முஸ்லிம் என்று சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, அலக பிபையினத்துன் அன்னக அலா முஸ்லிமத்தின், எப்பா நீ முஸ்லிம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டாங்க.
நீ முஸ்லிம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? வரலாற்று ஆசிரியர்கள் இந்த செய்தி எழுதும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ முஸ்லிம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரமா என்று ரசூலுல்லாஹ் கேட்ட உடனே ஃபன்தபக, அவர் திடுக்கிட்டு முழித்தார். ஓன் என்று சப்தமிட்டு அழுக ஆரம்பித்து விட்டார். இவருக்கு என்ன ஞாபகம் வரும்? காலையில நாம கேட்டோம் இல்ல, சொல்லிட்டாங்க, நாம நம்புறது தான். அதனாலதான் சொல்லுவாங்க அல்லதீன யுமினூன பில் கைப். உண்மையான முஃமின் யாருக்கு தெரியுமாங்க? மறைவானவற்றை கொண்டு நம்பக்கூடிய வந்து உண்மையான முஃமின். சொர்க்கத்தை பார்த்திருக்கமா? அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நரகத்தை பார்க்கணுமா? அல்லாஹ் அங்க போவாமா போனாங்க. கபரை பார்த்திருக்கிறோமா? அதாவது இது எல்லாம் பார்க்காதது தானே. சில விஷயங்கள் இதுக்கு விரிவா நம்ம சொல்ல தேவையில்லை. அப்ப சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. மறைக்கப்பட்டதை நம்பக்கூடிய வந்து உண்மையான முஃமின். இப்ப ரசூலுல்லாஹ் கேட்ட உடனே இவர் திடுக்கிட்டு முழித்து ஓன் என்று அழுதார். அதிகாலை நேரம் வெளியே வந்தார். சுபுஹ் தொழுது தன்னுடைய ஊர் முழுக்க சமர்கந்து முழுக்க இப்படி ஒரு பெண்மணி வந்தாரா வந்தாரா என்று இவர் கேட்டு கேட்டு திரிந்து கடைசியாக மஜூசினுடைய வீட்டிற்கு சென்றிருக்கிறாள் என்று சொல்லப்பட்டுச்சு. இவர் போய் சென்று சொன்னார், யா மஜூசி, நீ ஒரு நெருப்பு வணங்கி ஒரு உண்மையான முஸ்லிமை நீ வைத்திருக்கிறாய், கொடு, நான் உனக்கு ஆயிரம் தினார் தருகிறேன் என்று சொன்னார். நான் உனக்கு ஆயிரம் தினார் தரம்பா, ஒரு முஸ்லிமான பெண்ணை நீ வச்சு அப்படித்தானே சொல்லுவோம் நம்ம. பாதுகாக்க நேரத்தில் பாதுகாக்கல, அடைக்கலம் கொடுக்க வேண்டிய நேரத்தில் அடைக்கலம் கொடுக்கல, அரவணைக்க வேண்டிய நேரத்தில் அரவணைக்கல, அரவணைக்காத நேரத்தில் இப்பொழுது கொண்டு கொடுக்க கேட்கிறார் அரவணைக்குமே என்று சொல்ற. நான் ஆயிரம் திரம் தரம்பா, தினார் தரம்பா தாப்பா அப்படின்னு சொன்னார். அப்ப அவர் சொன்னாரா, ஒருபோதும் அந்த பெண்மணியை நான் தரமாட்டேன். ஏன் தெரியுமா? சுபஹானல்லாஹ் வ அஸ்லம்னா, நானும் என் குடும்பத்தை சார்ந்தவர்களும் ஒட்டுமொத்தமாக ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னார். ஒட்டுமொத்தமாக என் குடும்பத்தோடு நான் ஈமான் கொண்டேன். ஏன் தெரியுமா? எந்த கோட்டையை நீங்கள் கண்டீர்களோ அந்த கோட்டையை நானும் கண்டேன் என்று சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க மட்டும் காட்ட காட்டப்படல, இந்த மஜூசிக்கும் அல்லாஹ் காட்டினான். உனக்கு ஒரு கோட்டைப்பா, அலவியா குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நீ கண்ணியம் கொடுத்தாயே, இதோ உனக்கு கோட்டை உண்டு, இதோ உனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தருகிறார் என்பதை சொன்னார். இந்த மஜூசி எப்படி எனக்கு உனக்கு காட்டப்பட்டதோ அதுபோன்று எனக்கும் நபியை காட்டப்பட்டது. நான் ஈமான் கொண்டேன். இந்த பெண்ணுடைய கர முன்னாடி நான் இஸ்லாமானேன், ஒருபோதும் அந்த பெண்ணை உனக்கு தரமாட்டேன் என்று அவர் சொன்னார் என்பதை அல்லாம இஸ்மாயில் அப்துல் பர்சர் ரஹ்மத்துல்லாஹ் ரூஹுல் பயான் என்ற செய்தியை பதிவு செய்வார்கள். எனவே சங்கிமிக்கவர்களே, ஈமான் என்பது மிக பெரும் ஒரு பாக்கியம். ஒரு தலையை கண்டு கொண்டு கண்டுகொண்டு அவர் ஈமான் கொண்டார். ஒரு குடும்பத்தை கண்ணியப்படுத்தியதால் ஈமான் கொண்டார். ஈமான்கிறது லேசான விஷயம் அல்ல. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா தந்த ஈமானை நீண்ட ஆயுள் வாழ்ந்து ஈமானோடி மரணிக்கும் பாக்கியத்தை தந்தல்வானாக. சங்கிமிக்கவர்களே, வாழும் காலமெல்லாம் நல்லவர்களோடு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை ஈமானோடு இஹ்சானோடு செல்வத்தோடு அருளோடும் பொருளோடும் நீண்ட ஆயுள் வாழ்வதற்கு நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருவானாக. மனைவி மக்களோடு ஹஜ்ஜின் நசீபையும் மாநபியின் ஜியாரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருவானாக. ஒப்பற்ற நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக என்று நல்ல துஆவை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.